கட்டா மீன் அவிப்போமாக்கா. அவிச்சு நெய் கட்டா மீன் புட்டு. இப்படி மேலே வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். சரி, இனி மூடிக்கிடுவோம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோமாக்கா. தாளிச்சுக்கிடுவோம். கடுகு போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுவோம். மிளகா போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள், சீரக பொடி, உப்பு போட்டுக்கிடுவோம். மீன் அழகாக முள்ளை எடுத்து நல்லா அழகாக உரிச்சு வச்சுருக்கோமாக்கா. தட்டிக்கிடுவோம். நல்ல மிளகு பொடி போட்டுக்கிடுவோமாக்கா. ம் இனி மல்லிக்கீரை போட்டு இறக்கிக்கிடுவோமாக்கா. சுவையான கட்டா மீன் புட்டு ரெடி மக்கா. இனி மீனை பொரிச்சுக்கிடுவோம் மக்கா. கட்டா மீன் கட்டா மீனை பொரிச்சுக்கிடுவோம்.
பொரிக்க கட்டா மீனுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா மஞ்சள் பொடி, சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, மல்லிக்கீரை, கருவேப்பிலை இவ்வளோ வச்சு நல்லா வச்சு அம்மியில் வச்சு அரைச்சமாக்கா. அரைச்சி தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இது நமக்கு சாப்பிடக்கு நல்லா சுவையாக இருக்கும். முட்டை ஊற்றிருந்தோமாக்கா, முட்டையும் ஊற்றிருந்தேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு தான் நல்லா விரசி வச்சுருந்தேன். உப்பு இதெல்லாம் போட்டு தான் விரசி வச்சுருந்தேன். வெந்துட்டு மக்கா என்ன எடுத்துருவோம். கட்டா மீனும் பொரிச்சாச்சு மக்கா. நல்லா கறியை வேக வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா இந்த ம இது வேகும். மல்லிக்கீரை போட்டுக்கணும். மண் பானையில் தான் மக்கா சோறு பொங்கும். ரேஷன் அரிசி தான். இந்த திருப்ப எங்களுக்கு கிடைச்ச நல்லா குட்டை அரிசி. நல்லா தண்ணி காய விட்டு வெந்நில நல்லா அலசணும். அலசி நம்ம போட்டோம்னா அந்த வாடையே இருக்காது. சால மீன் குழம்பு மக்கா. இது கட்டா மீன், வங்கடா மீன் புட்டு மக்கா. நிறைய வச்சுருக்கேன். சால மீனுக்கும் சால மீன் குழம்புக்கும் புட்டுக்கும் நீசதனமாக இருக்குமாக்கா. அந்த மீன் நம்ம பொரிக்கிறத விட புட்டு தான் நல்லா இருக்கும். சூடாக இருக்குமாக்கா. இப்போ தானே பொரித்தேன், நல்லா வெந்துட்டு. டெய்லி வீடியோ போடுவோம் மக்கா, பாருங்கள். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம கமெண்ட் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க மக்கா. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.